ஆறுதல் தேடும் யோபு. யோபுவுக்கு பிசாசிடமிருந்து சோதனை வருகின்றது. எல்லாம் போய்விட்டது. அவரது உடலும் நோயால் பீடிக்கப்பட்டு விட்டது. ஒருவர் நோயால் பீடிக்கப்படும் பொழுது நிச்சயமாக உடல் வேதனை மட்டும் இருக்காது, மனவேதனையும் இருக்கும் என்பது நோயுற்ற ஒவ்வொருவரும் அனுபவபூர்வமாக அறிந்த ஒரு உண்மை. அப்படித்தான் யோபுவுக்கும் மிகுந்த வேதனை ஏற்பட்டு மனதிலும் வேதனை ஏற்பட்டு விடுது விடுகிறது. இப்படி வேதனை ஏற்படும் பொழுது மனிதர்களின் இயல்பு என்ன? யாராவது ஒருவரிடம் தங்கள் வேதனைகளை சொல்லி ஆறுதல் தேட நினைப்பார்கள். இப்படித்தான் யோபுவும் ஆறுதல் தேட நினைக்கின்றார். அவர் திருமணம் புரிந்தவர். அவருக்கு இப்போது உயிரோடு இருப்பது அவரது மனைவி மட்டுமே. ஆகவே அவரிடம் முறையிடுகின்றார். அவரது மனைவியும் வந்து அவரிடம் பேசுகின்றார். பேசிய பொழுது அவரது மனைவி ஆறுதலான வார்த்தைகளை அவரிடம் உதிர்க்கவே இல்லை. அவர் எதிர்பார்த்த ஆறுதல் யோபுவுக்கு கிடைக்கவும் இல்லை. மனம் நொந்து போகின்றார். இதனைத் தொடர்ந்து அவரது மூன்று நண்பர்கள் கேள்விப்பட்டு யோபுவுக்கு எல்லாம் போய்விட்டது, அவரது உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டு அவரை சந்திக்க வருகிறார்கள். சந்திக்க வந்து அவர்களும் தங்களால் இயன்ற ஆறுதலை சொல்ல பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை கூட ஆறுதல் வார்த்தையாக யோபுவை தொடவே இல்லை. ஆகவே மனம் நொந்து போகிறார் யோபு. கட்டிய மனைவியிடமும் ஆறுதல் இல்லை, கொண்ட நண்பர்களிடமும் ஆறுதல் இல்லை. பிறகு எங்குதான் ஆறுதல் தேடுவது? சரணாகதி அடைகின்றார். ஆண்டவரே, நீரே என் ஆறுதல். அன்பார்ந்தவர்களே, யோபு இன்று சொல்லித்தரக்கூடிய பாடம் இதுதான். பல நேரங்களில் நாம் ஒருவரை நம் மனதில் நினைத்து கொண்டு அவரிடம் சென்று பேசினால் எனக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருப்போம். அவருக்கே பல பிரச்சனைகள் இருக்கலாம். நாம் சென்று பேசக்கூடிய நேரத்தில் அவருக்கு வேறு ஏதாவது யோசனை இருந்து அதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கலாம். அந்த நேரத்தில் நமது பேச்சு என்பது அவரிடம் செல்லா காசாக மாறிப்போகும். பிறகு என்ன நேரம் நமக்கு? நாமே மனம் நொந்து சென்று இரண்டு மடங்கு மனவேதனை அவரிடமிருந்து திருப்பி வாங்கி விடுவோம். இதற்கு ஒரே தீர்வு என்னவென்று கேட்டால் யோபு தரக்கூடிய ஒரு செய்திதான். அவருக்கு நாம் எவ்வாறு ஆறுதல் சொல்லலாம்? கடவுளிடம் போங்கள், அவரே உங்களுக்கு ஆறுதல் சொல்வார் என்று யோபுவிடம் சொல்வோம். யோபு நிச்சயமாகவே கடவுளிடம்தான் இருந்தார், அவரிடம்தான் அந்த ஆறுதலும் கிடைத்திருக்கும். ஆனாலும் கூட சிறு தடுமாற்றத்தில் நமக்கெல்லாம் பாடம் சொல்லித்தர வேண்டும் என்பதற்காக மனைவியிடமும் நண்பர்களிடமும் ஆறுதல் தேடி பார்த்தார், கிடைக்கவில்லை. ஆகவே உணர்ந்து கொண்டு மனவேதனை ஏற்படும் பொழுது கடவுளிடம் செல்வோம், அவரே நல்ல ஆறுதல் தருவார்.